அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் காட்சன் ஸ்கூல் மிக மிக அருகில் மொத்தம் மூன்று தனி வீடுகள் விற்பனை. ஈஸ்ட் ஃபேஸிங், இருபத்தி நாலு அடி ரோடு, சிஎம்டி அப்ரூவல். வாடிக்கையாளர்களே, எழுநூற்றி தொண்ணூறு square feet three bedroom hall kitchen duplex house. மற்றொன்று எட்நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் அவுட்டர் படிக்கட் மற்றும் எட்நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் இன்னர் படிக்கட் டூப்ளெக்ஸ் ஹவுஸ். வாடிக்கையாளர்களே, மூன்று வீடுகளும் மிக அருமையாக இருக்கின்றது. நேரடியாக வாருங்கள், வந்து சூப்பர் வீட்டை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் காட்சன் ஸ்கூல் மிக அருகில் மொத்தம் மூன்று தனி வீடுகள் விற்பனை. வாடிக்கையாளர்களே, மூன்று தனி வீடுகள் விற்பனை. எழுநூற்றி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு, டூப்ளெக்ஸ் வீடு, ஒரு கோடி அஞ்சு லட்சம். இரண்டாவது வீடு மற்றும் மூன்றாவது வீடு எட்நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட். ஒரு வீடு ஸ்டெப்ஸ் அவுட்டர், ஒன்று வந்து ஸ்டெப்ஸ் இன்னர். ஒரு கோடி பத்து லட்சம் ரூபாய். Proper C M D approval, east facing, C M D approval. வாடிக்கையாளர், மிக மிக அருமையாக இருக்கின்றது. மொத்தம் மூன்று தனி வீடுகள். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாடிக்கையாளர்களே, மொத்தம் மூன்று வீடுகள். அதில் இந்த மூன்றாவது வீடு, இந்த blue colour, blue sandal brown கூடிய இந்த மூன்றாவது வீட்டின் விபரம் எட்நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டில் three bedroom hall kitchen duplex house, east facing, இருபத்தி நாலு அடி ரோடு. வாங்க, வீட்டை பார்க்கலாம். வாடிக்கையாளர், நல்ல பெரிய சைஸ் கார் பார்க்கிங்.
இந்த வீட்டிற்கும் வெளிச்சத்திற்காக ஸ்பேஸ் கொடுத்திருக்கிறார்கள், பேசேஜ் கொடுத்திருக்கிறார்கள். Teak wood door. வாடிக்கையாளர்களே, நல்ல பெரிய சைஸ் ஹால். வாடிக்கையாளர் நல்ல டூ பை ஃபோர் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது ஹால். அடுத்தது கிச்சன். வாடிக்கையாளர் கிச்சன் முதல் வீட்டை பார்த்த போல் இங்கேயும் அருமையான மாடல் கிச்சன். இது ஒரு மாடலாக, புது மாடலாக கொடுத்திருக்கார்கள். இங்கு இங்கு நிறைய கபோர்டு கொடுத்திருக்கார்கள் இந்த வீட்டிற்கு. இங்கேயும் வாடிக்கையாளர்கள் இங்கே பாருங்கள், இங்கேயும் கபோர்டு, இங்கேயும் செல்ஃப் கபோர்டு இதெல்லாம் இங்கே வேற. வாடிக்கையாளர் நல்ல பெரிய சைஸ் கிச்சன். வாடிக்கையாளர் இது வந்து ஃபஸ்ட்டு வந்து வாஷிங் மிஷின் வைப்பதற்கு ஒரு தனி இடமும், அடுத்தது rest room, common rest room, toilet குளிக்கலாம் செப்பரேட்டாக. அதுவும் டைல்ஸ் எல்லாம் டூ பை ஃபோர் பெரிய டைல்ஸ் ஒட்டியிருக்கிறார்கள். பார்ப்பதற்கும் நன்றாக இருக்கின்றது. இது கீழே உள்ள பெட்ரூம். வாடிக்கையாளர் இங்கே பாருங்க, இங்கே கபோர்டு ஒர்க் சூப்பராக செய்திருக்கிறார்கள். அருமையாக எல்லாம் நல்ல கலர் சூஸ் பண்ணியிருக்கிறார்கள். வாடிக்கையாளர் இது எல்லாமே எல்லா மூன்று வீட்டிலையுமே இது கடப்பாக்கல் இல்லை, கிரனைட் கல், கிரனைட் கல் ஒட்டியிருக்கிறார்கள். கிரனைட் கல் பதித்திருக்கிறார்கள்.
வாடிக்கையாளர் இரண்டு இது இந்த வீட்டின் இந்த வீட்டின் சர்வீஸ் ஏரியா வெளிச்சத்திற்காக செய்திருக்கிறார்கள். வாடிக்கையாளர்களே, கிரவுண்ட் ஃப்ளோரில் கார் பார்க்கிங், ஹால், கிச்சன், ஒரு bedroom, common rest room. First floor செல்கின்றோம். வாடிக்கையாளர்கள் இரண்டாவது கோட் பெயிண்ட் அடித்து கொண்டிருக்கிறார்கள். ரெடி டு ஆக்குபை பொசிஷன். நீங்கள் புக் செய்து பத்து நாளில் குடி வர வேண்டும் என்றாலும் குடி வரலாம். அந்த அளவுக்கு வேலை முடிந்து விட்டது. இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள ஹால். ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள ஹால். இது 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 ஒரு பெட்ரூம். ராஜா ஒன் வெயிட். வாடிக்கையாளர் இங்கேயும் நல்ல பெட்ரூம், நல்ல பெரிய size bedroom, attach bathroom, attach bathroom, balcony. வாடிக்கையாளர் நல்ல பெரிய சைஸ் பால்கனி. வாடிக்கையாளர்களே, இந்த வீட்டின் மூன்றாவது பெட்ரூம். டோர் பாருங்கள், சூப்பரான மாடல், நல்ல அருமையான மாடல் டோர், அருமையான மாடல் டோர். இந்த பெட்ரூமை பாருங்கள், நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம்.
வாடிக்கையாளர்களே வாடிக்கையாளர்களே இந்த பெட்ரூம் சல அளவு வந்து பதினாறுக்கு பன்னெண்டு. வாடிக்கையாளர், இந்த பெட்ரூம் அளவு பதினாறுக்கு பன்னெண்டு. இது அட்டாச் பாத்ரூம். இதுவும் நல்ல பெரிதாக இருக்கின்றது. டைல்ஸ் எல்லாம் நல்ல சூஸ் பண்ணியிருக்கிறார்கள். வாடிக்கையாளர்களே, அருமையாக இருக்கின்றது இந்த எட்நூற்றி நாற்பது square feet three bedroom hall kitchen duplex house, east facing, இருபத்தி நாலு அடி ரோடு. தேவைப்பட்டால் மேலேயும் நீங்கள் ரூமுகள் கட்டிக்கொள்ளலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.